அப்படியே கொஞ்ச நேரம் அமைதி ஆயிட்டேன். நாளைக்கு பாண்டி ஐயாட்ட போவோம்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், அர்ச்சனை பண்ணுவோம், இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அப்புறம் அடுத்த கமெண்ட் அவங்களே போட்டாங்க, ஆயா நீங்கள் போய் அர்ச்சனை பண்ணுங்க ஆயான்னு. எப்படி அதெல்லாம் நம்ம நினைக்கிறத அவங்க உடனே அந்த நேரடியாகவே சொல்கிறாங்க. அப்போ வந்து அதில் ஏதோ ஒரு தெய்வ கடாட்சியம் இருக்கு, அவங்களுக்கு எல்லாமே நல்ல காலமாக நடக்கும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். இந்த அதே பாண்டிவேலுக்கு வந்திருக்கேன் சாமி. திருச்செந்தூர் முருகன்கிட்ட வர்றேன், வேண்டுங்க சொல்லுங்க. நான் நந்தினி பாப்பா, நந்தினி பாப்பா, திருச்செந்தூர் முருகன்கிட்ட பாப்பாவை கூட்டிட்டு குடும்பத்தோட வரேன்ட்டு வேண்டிக்கங்க செல்லப்பிள்ளை. நீங்கள் எங்க இருந்தாலும் திருச்செந்தூர் செல்லப்பிள்ளைய நீங்கள் பார்க்க வரணும். கீக்கிமா வாயில வந்தால் அது எல்லாமே 100% கரெக்டாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றங்கள் இருக்காது. ஏன்னா நான் கண் கொள்ளா பார்த்துக்கிட்டு இருக்கேன், நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால சொல்கிறேன். ஆயா வணக்கம் வணக்கம் வணக்கம். என் பாப்பா வந்த மாதிரி இருந்துச்சு நந்தினி. ஆயா காசு போட்டுட்டேன்னு பார்த்தீங்களா? சரி சாமி, பார்த்துட்டேன் சாமி, பார்த்துட்டேன். நான் சாப்பாடு வாங்கி கொடுக்குறேன். நான் அங்கனக்குள்ளே இருக்கவங்களுக்கு. விடு நிலா, பார்த்துக்கலாம். எவ்வளவோ பணத்துக்கு 21, இன்னொரு 5 நிமிஷம், 4 நிமிஷம், 4 நிமிஷம், இன்னொரு 4 நிமிஷம். சும்மா என்னடான்னு கேளு. வேற எதையா தப்பா என்னடா? ஆயா வணக்கம். செப்பனா தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை தங்கப்பிள்ளை, அழகு பிள்ளை அழகு பிள்ளை. ஆ ஆ டெய்லி என்னது டெய்லி 6 மணிக்கு வீட்டுக்கு விளக்கு போட சொல்லுங்க. நந்தினிமா, டெய்லி காலையில் 6 மணிக்கு நீங்கள் விளக்கு போடுங்க. இன்னைக்கு காலையில் நான் எந்திரிச்சோன்னையே பல்ல விளக்கிட்டு குளிக்கலாம் நான் இல்லை, நான்லாம் குளிக்கலாம் மாட்டேன். மூஞ்சிகாலை கழுவிட்டு விளக்கு போட்டு சாமியை கும்பிட்டுட்டு என் பிள்ளையெல்லாம் சொல்லி நான் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்க மலை ஏற்றிட்டு அப்புறமேட்டுக்கு தான் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு அப்புறமேட்டுக்கு நான் ஆயா கோயிலுக்கு வந்தேன். அந்த மாதிரி கரெக்ட் கரெக்டு சரிங்களா? அதனால் வந்து திருச்செந்தூர் முருகனை நினச்சி கும்பிடுங்க. காலையில் காலையில் நீங்கள் விளக்கு போடுங்க. எஸ் எஸ் ராஜு, நான் எந்த சேனலும் ரத்து பண்ணுறது இல்லை. ஐ ஆம் ஜஸ்ட் ஏ கமா சோபனா ஹாய். இந்த உலகத்தில் உண்மையை சொல்லு கண்ணு. இது வேற வேற. நந்தினிமா, நம்ம கீக்கிமா இருக்காங்கல்ல, அவங்க உங்களை விளக்கு போட சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து பேசுங்க. ஐயா உங்க சரி சரி. தெலுங்கு வாங்க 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 ஸ்டீபன். வாங்க ராஜு ஹாய். வாங்க ராஜு. இன்னொரு 4 நிமிஷம் இருக்குது. நான் சாமி கும்பிட போகணும். இல்லை அங்கே போய் நான் உள்ளே காட்டுறேன், எல்லாமே காட்டுறேன். சாப்பிட்டீங்களா நந்தினி அக்கா அப்படின்ட்டு சொப்பனா கேட்குறாங்க. நான் வந்து நந்தினி கீக்கி நந்தினி வந்து இவ்வளோ நாளாக வந்திருக்காங்க போயிருக்காங்க. ஆயா லைவை கடைசி வரைக்கும் நிற்பாங்க. ஆனால் நேற்று தான் கமாண்டே போட்டிருக்காங்க. கமாண்ட் போடுவாங்க, என்கிட்ட மட்டும் பேசிட்டு போயிடுவாங்க. நேற்று தான் நம்ம எல்லார்ட்டையும் பேசுனாங்க. சரியா சாமி? ஆயா மிக்க நன்றி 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 நன்றி. சரி சாமி, நன்றியெல்லாம் சொல்லாத. ஆயா நாளைக்கு நமக்கு என்னது இது என்னதுடா ஃபர்ஸ்ட் நைட்டு ஆகும்.
நமக்கு ஃபர்ஸ்ட் நைட்.
ஏன்டா அண்ணி முடியலையா உனக்கு? கிக்கி ரொம்ப நன்றி சாமி. நிலா, நானும் அப்புறம் நீ ஒரு நிமிஷம். ஆயா வந்து சாமி கும்பிட போகிறேன், உள்ளே போய் காமிக்கிறேன். அப்புறம் நெட்டு தீந்து போயிடும், இது தீந்து போயிடும் சார்ஜு. சொல்கிறா எல்லாத்துக்கும்.
சரி, எல்லாத்துக்கும் பாய்.
நந்தினி அக்கா, நந்தினி அக்கா பிள்ளைக்கு வாழ்த்துடா.
நந்தினி நந்தினி அக்கா பாய்.
பிள்ளைக்கு முடியலடா.
நந்தினி அக்கா நல்லா இருக்கணும்.
ஏ பாப்பாக்கு முடியலடா, பெட்ல இருக்கு.
பிள்ளைகளுக்கு பாப்பாக்கு முடியலையா? நல்லா இருக்கும். அந்த பிள்ளைக்கு நல்லா வேண்டிக்கிறேன். பாணி ஈஸ்வரர்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பாப்பா நல்லா இருக்கும் வேண்டிக்கிறேன்.
என்னன்னு தெரியல. சரி ஆயிருச்சுப்பா, பாய் போடுங்க. நான் உள்ளே போய் வீடியோ போட்டு காமிக்கிறேன். சரிங்களா? மாலை கிளையெல்லாம் வாங்கி மாலை வாங்குவோமா?